ஏன் நேற்று ஹாஸ்பிட்டல்.
Salem Arisipalayam Muthaiah தெருவை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பால்ராஜ். இவர் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு வெள்ளி தொழில் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பல லட்சம் கடன் வாங்கி புதுசாக ஒரு வீடை கட்டி பால்ராஜ் அதை வந்து குடி போகிறாரு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தொழில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக வந்து வீட்டு கடனை கூட கட்ட முடியாமல் தவிச்சு வந்துகிட்டு இருந்தாரு. இதனிடையே தான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசு தயாரிப்பில் பல லட்சம் ரூபாயுமே வந்து முதலீடு செஞ்சு அதை கூட திரட்ட முடியாமல் இருந்தாங்க. இதனால வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகி வெள்ளிப்பட்டறை தொழிலதிபர் பால்ராஜ் வந்து என்ன ஆயிட்டாரு அப்படின்னா அவங்க மனைவி ரேகா, அவங்களோட மகள் ஜனனி ஆகிய மூவருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே வந்து தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பா தெரிஞ்சுது. முக்கியமாக வந்து இது எப்போ தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீண்ட நேரமாக ஆகியுமே வந்து யாருமே வெளியே வரல. அதாவது மறுநாள் ஆகியுமே வந்து யாருமே வெளியே வரல, வீட்டு டோர் கூட ஓப்பன் ஆகல அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் அடிப்படையில் வந்து அக்கம் பக்கத்துல இருந்து உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அப்போது ஒட்டுமொத்தமாக எல்லாருமே வந்து குடும்பத்தோட தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றது வந்து தெரிய வந்தது. ஸோ இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிப்பட்டி காவல் நிலையம் வந்து இதுக்கு அடுத்து புகார் அளிச்சிருந்திருக்கிறாங்க. தகவல் அறிஞ்சு காவல்துறை அந்த இடத்த போனதுக்கப்புறம் வந்து எல்லா சடலங்களையும் கைப்பற்றதுக்கப்புறம் அந்த உடலை வந்து Salem அரசு மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது மூலமாக வந்து விசாரணையுமே நடந்துகிட்டு இருக்குது.
சார், அவங்க பிரதர் தான், அவங்க பிரதர் தான், அவங்க பிரதர் தாங்க. ஆமாங்க, அவங்க பெரியவங்க. அவர் தான் வீட்டுக்கு.